தூத்துக்குடி ஆண்டாள் தெரு மெயின் சாலையில் பாதாள சாக்கடை இணைப்பில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் மற்றும் குடிநீரும் கலந்து செல்வதால் அந்த பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிப்பு. மாநகராட்சி அதிகாரியிடம் பலமுறை கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் முக்கிய சாலையான ஆண்டாள் தெரு சாலை பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை செல்லும் இணைப்பில் உடைப்பு ஏற்பட்டு அந்த பகுதியில் கழிவுநீர் மற்றும் அந்த பகுதிக்கு செல்லும் குடிநீருடன் கலந்து ஊற்று போல் வெளியே வந்து சாலை முழுவதும் கழிவுநீர் செல்கின்றது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் டீ கடை வைத்திருப்போர் ஆகியோர் மிகவும் பாதிக்கப்பட்டு துர்நாற்றம் வீசுவதால் கழிவுநீர் குடிநீருடன் கலந்து செல்வதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. ஏற்கனவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து உயிர் பலி ஏற்படும் நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அவ்வாறு உயிர் பலி சம்பவம் ஏற்படுவதற்கு முன்பு மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் ஆண்டாள் தெருவில் இருக்க டீ கடை வச்சுருக்கேன். இந்த தண்ணி ஒரு நாலு மாசமாக இப்படி தான் வருது. யார்கிட்ட சொன்னாலும் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க வைங்கன்னு எல்லாரும் போகிறவங்க வரவங்க பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்க தான் செய்கிறாங்க. ஒரு இதுவும் முயற்சி பண்ண மாட்டேங்காங்க. அவங்க வீட்டிலலாம் சின்ன பிள்ளை, இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு கல் அடித்து அவங்க வச்சுருக்காங்க. இப்போ நானும் இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் கல் அடித்து வச்சா தான் என் கடைக்குள்ளே தண்ணி வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டீ குடிக்க வரவங்களும் மூக்கை பொத்தி டீ குடிக்காங்க. இதால் எனக்கு வியாபாரமே இல்லை பார்த்துக்கோங்க. வர அருவருப்படுறாங்க. ஒரே வாடையாக இருக்குது. வடை வாடையும் தெரில, சாக்கடை வாடையும் தெரிலன்ற மாதிரி வரமாட்டேங்காங்க. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் சொன்னாலும் யாருமே அதை முயற்சி பண்ண மாட்டேங்காங்க. ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, அவங்க அடித்தா தான் அவங்க அந்த லைனை ஆஃப் பண்ணுறாங்க. அது வரைக்கும் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டாங்க. தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராகவும் சாக்கடையாகவும் நாற்றம் நிற்க முடியாது அந்த அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆண்டாள் தெரு நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே நீங்கள் நினைப்பீங்க நாற்றம் நிற்க முடியாது. இதில் ஒவ்வொருத்தர் மேலேயும் தண்ணி அடிச்சுட்டு போக அது வேற சண்டை வேற வருது. இந்த இடத்து ஒரு வண்டிக்காரன் வேற இடித்து கீழே விழுந்துட்டான் வேற, அந்த பள்ளத்தை தெரியாமல். கொஞ்சம் ஏதாவது எல்லாம் ஏதாவது ஒரு உதவி உதவி செய்யுங்க. எனக்காண்டியாவது இந்த மக்களுக்காண்டி ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.